ஹாய் நண்பா நண்பீஸ், ஓய்வூதிய விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு, not government employees, temporary government எம்ப்ளாயீஸ்ன்னு சொல்லலாம். அவங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழக அரசு தலையில் ஒரு கொட்டு வச்சுருக்காங்க. என்ன கொட்டு, இது விஷயமா என்ன மேட்டர்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். 2004ஆம் ஆண்டு அரசாணையின்படியே வந்து இந்த புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழே தற்காலிக அரசு ஊழியருக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்துக்கு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கியிருக்காங்க. பல வருஷமாக அதுக்கான அமௌண்ட் கொடுத்துட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா திரும்ப பெற்றிருக்காங்க. ஸோ இதனால் தற்காலிக அரசு ஊழியர்கள் வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இதுக்கு நம்ம உயர்நீதிமன்றம் சூப்பராக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், 1/4/2003க்கு அப்புறமா யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்கு இந்த என்பிஎஸ் பென்ஷன் ஸ்கீம் இல்லை சிபிஎஸ் இல்லை நியூ பென்ஷன் ஸ்கீம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அதை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தின்படி டெம்பரவரி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பங்களிப்பு ஓய்வூதிய அக்கௌண்ட்லாம் வந்து கொடுத்தாங்க, வழங்கினாங்க. ஆனால் சில வருடங்கள் கழித்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த திட்டம் டெம்பரவரி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா கடந்த 2021ஆம் ஆண்டு அதுக்கான நிதியை வந்து திரும்ப பெற்றிருக்காங்க. இதை எதிர்த்து வந்து பலர் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இந்த வழக்கு விஷயமா தாக்கல் பண்ண மனு வந்து நேற்று விசாரணைக்கு வந்திருக்கு. அதில் மனுதாரர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் தமிழ்நாடு அரசுடைய கால்நடைத்துறையில் 2012ஆம் ஆண்டு தற்காலிக பணியாளராக நியமிக்கப்பட்டிருக்காரு. 2004ஆம் ஆண்டு அரசாணையின்படி புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழே அவருக்கு அந்த பங்களிப்பு ஓய்வூதிய அக்கௌண்ட் நம்பர்லாம் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்காக மாதம் மாதம் அவர் சம்பளத்துலேருந்து பிடித்தமும் செஞ்சுருக்காங்க. அரசாங்கத்தோடைய பங்களிப்பும் அந்த அக்கௌண்ட்டில் வந்து போட்டிருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் தற்காலிக அரசு ஊழியருக்கு பொருந்தாது, அதனால் தற்காலிக அரசு ஊழியருடைய வங்கி கணக்கில் அரசாங்கம் செலுத்திய தொகையை திரும்ப பெறுமாறு 2021ஆம் ஆண்டு நிதித்துறை செயலாளர் உத்தரவு போட்டிருந்தார். இதை வந்து ரத்து பண்ணியாகணும், எங்கள் கணக்கில் நாங்கள் செலுத்திய தொகையாகட்டும் அரசாங்கம் செலுத்திய தொகையாகட்டும் வட்டியோடு சேர்த்து கொடுக்கணுன்ட்டு மனுதாரர் தரப்பில் கோரியிருந்தார். இதுக்கு தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வக்கீல் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தற்காலிக அரசு ஊழியர்களாம் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழே வரமாட்டார்கள், மனுதாரர்கள் தவறுதலாக சேர்க்கப்பட்டு விட்டார்கள். இந்த விஷயம் தெரிஞ்ச அப்புறமா அந்த தவறுகள்லாம் சரி செய்யப்பட்டு விட்டது. மனுதாரர்கள் கணக்கில் தமிழக அரசு செலுத்திய தொகையை வந்து கோருவதற்கு உரிமை கிடையாது அப்படின்னு வாதாடி இருக்காரு. ஸோ இதுக்கு நீதிபதி வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, மனுதாரர்கள் கணக்கில் ஏறத்தாழ 10 வருஷமாக அரசாங்கம் செலுத்திய பணத்தை வந்து திரும்ப பெறுவது அதை ஏற்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மனுதாரர்கள் பங்களிப்பு ஓய்வூதியத்தை உரிமையாக கோர முடியாது. ஆனால் அரசு அதிகாரிகளின் திடீர் நடவடிக்கையினால மனுதாரர்கள் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க. அதனால இதே விஷயமா தமிழக அரசுடைய நிதித்துறை சிறப்பு செயலாளருடைய உத்தரவுகள்லாம் ரத்து செஞ்சிருக்காங்க. மேலும் வந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் மனுதாரர்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையாகட்டும் அரசாங்கத்தோடைய பங்களிப்பு தொகையாகட்டும் இவை எல்லாத்தையும் உரிய வட்டியுடன் அவங்களுக்கு நாலே வாரத்தில் கொடுக்க சொல்லி நீதிபதி உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பை அடுத்து தற்காலிக அரசு ஊழியர்களாக மகிழ்ச்சியில் இருக்கான்னு சொல்லலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே.